Hi friends, welcome to SHEKI ULAGAM. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு vlog பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, Kilambakkam new bus stand review தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி ஒரு போர்டு வச்சுருக்காங்க. கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம்னு சொல்லிட்டு ஒரு நேம் போர்டு வந்து சூப்பராக அந்த மாதிரி வச்சுருக்காங்க. உள்ளே என்ட்ரு ஆனதுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரீஸ், அதுக்கப்புறம் ரெண்டு சைடு வந்து பாத்வே எல்லாமே வந்து நீட் அண்ட் க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க இது வரைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, என்ட்ரன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக வந்து பில்டப் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்பவே வந்து சூப்பரான ஒரு அழகான ஒரு ஸ்பேஷியஸாக வந்துட்டு இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. பஸ் ஸ்டாண்ட் உள்ளே வந்து எப்படி இருக்குது, என்ன ஸ்பேஷியஸ்லாம் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ரு ஆனதுமே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு அழகான வந்து ஒரு குத்து விளக்கு வச்சுருக்காங்க. இது வந்து உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ் வாசல்லே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு அழகான ஒரு குத்து விளக்கு வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப வந்து சூப்பராக இருந்தது அந்த குத்து விளக்கு பார்க்கும்போதே. குத்து விளக்கு பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு. ஆளுங்கெல்லாம் பக்கத்தில் நிற்கிறாங்க, ஆனால் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம உள்ளே என்ட்ரு ஆனதுமே வந்துட்டு இந்த மாதிரி வந்து கலைஞர் சிலை ஒன்று வச்சுருக்காங்க. அந்த சிலைக்கு கீழே வந்துட்டு கலைஞரோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து எப்போ கன்ஸ்ட்ரக்ட் ஆனது, எப்போ திறந்தது, அந்த மாதிரி வந்துட்டு எல்லா டீட்டெயில்ஸும் வந்து அந்த இதில் வந்து போட்டிருக்காங்க. பஸ் ஸ்டாண்ட் உள்ளே போனோடனே வந்துட்டு வியூ வந்து இந்த மாதிரி தான் இருந்தது. ஃபுல்லாகவே வந்துட்டு எல்லாமே வந்து ஸ்பேஷியஸாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து எஸ்கலேட்டர் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்துட்டு அந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து ஷாப்ஸ் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஃபுல்லாகவே வந்து ஷாப் தான் வந்து ரெனோவேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாக வந்து இன்னும் நிறைய ஷாப்லாம் வந்து திறக்கலை. ஃபுல்லாகவே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து போயிட்டுருக்குது. இப்போ தான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. உள்ள ஷாப்லாம் திறக்கிறதுக்கு வந்து ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இது வந்துட்டு வியூ வந்து பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப வந்து சூப்பராக இருந்தது. மேலேருந்து பார்க்கும்போது அந்த வியூ வந்து நீங்களே பாருங்கள். பஸ் ஸ்டாண்டில் வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. நீங்கள் இப்போ புதுசாக ஒரு பஸ் ஸ்டாண்ட் போகிறீங்க, உங்களுக்கு வழி தெரியலனா கூட அங்கே கைட் பண்ணுறது கூட ஃபுல்லாகவே வந்து செக்யூரிட்டிஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. அங்கே யார்கிட்ட போய் நீங்கள் கேட்டாலும் அது எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து கைட் பண்ணுறாங்க உங்களுக்கு வந்து. அதனால் வந்து புதுசாக வரீங்க அப்படின்னு சொன்னால் எந்த ப்ராப்ளமுமே அந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்காது. எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து அங்கேயே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்துட்டு பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு நம்ம பஸ்லாம் வந்து ஊருக்கு போகிற பஸ்ஸு, அதுக்கப்புறம் எம்டிசி, எஸ்இடிசி அந்த மாதிரி எல்லா பஸ்ஸும் வந்து எங்கே நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து கைட் பண்ணுறதுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து வே போட்டிருக்காங்க. இந்த பிளாட்ஃபார்மில் இந்த பஸ்ஸு நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர்லேருந்து எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்து போட்டு வச்சுருக்காங்க. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்துட்டு அந்த எஸ்இடிசி பஸ் அதெல்லாம் வந்து நிற்கிறது. ஒரு ஒரு ஊருக்கு போகிறது வந்து ஒரு ஒரு பிளாட்ஃபார்மில் வந்து நிற்கிது. அவங்க வந்து லேன் வந்து தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. அந்த லேனில் வந்துட்டு அவங்க தனித்தனியாக வந்து பஸ் வந்து செப்ரேட் செப்ரேட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. இப்போது எம்டிசிக்கு வந்து ஒரு சைடு, அதுக்கப்புறமா வந்து எஸ்சிடிசிக்கு ஒரு சைடு, அந்த மாதிரி வந்து செப்ரேட் செப்ரேட்டாக வந்து இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து நீங்கள் வந்து பஸ் ஏற போகிறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபோனில் சார்ஜ் இல்லைனா கூட அங்கேயே வந்து சார்ஜிங் பாயிண்ட்லேருந்து எல்லாமே வந்து செப்ரேட் செப்ரேட்டாக போட்டிருக்காங்க.
உங்களுக்கு வந்து எந்த வந்து இஷ்யூஸுமே வந்து அந்த பஸ் ஸ்டாண்டில் இல்லை. இது வரைக்கும் வந்து ஃபுல்லாகவே வந்து நீட் அண்ட் க்ளீனாக தான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க அந்த பஸ் ஸ்டாண்ட். அதே மாதிரி வந்து பஸ் இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. இந்த பஸ் வந்து இந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து மூவ் ஆகுது, இந்த லேன்லேருந்து மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து டைமுக்கு வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. இந்த பஸ்ஸில் வந்து எஸ்சிடிசி பஸ் மட்டும் இல்லாமல் நிறைய ப்ரைவேட் பஸ்ஸும் வந்து உள்ளேருந்து போகுது. வேறு வேறு ஊருக்கு வந்து நிறைய ப்ரைவேட் பஸ்ஸும் வந்து உள்ளேருந்து வந்துட்டு இது பண்ணுறாங்க. இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து இங்கே வந்து புதுச்சேரி பஸ்ஸு, சேலம் பஸ்ஸு அந்த மாதிரி பஸ் வந்து இந்த சைடு ஃபுல்லாக நிற்கிது. இது பார்த்திங்கன்னா லக்கேஜ் வச்சு நம்ம தள்ளுறது. லக்கேஜ் வச்சு வந்து நமக்கு வந்து எடுத்துகிட்டு போக கஷ்டமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி வந்துட்டு லக்கேஜ் வச்சு தள்ளுறது கூட அங்கே வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே வந்துட்டு நல்லா ஸ்பேஷியஸாக நல்லா வந்து வெல் மெயின்டைன் வந்து இது வரைக்கும் வந்து வெல் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சொல்கிறனால வந்து எல்லோரும் வந்து அந்த டைமுக்கு வந்து போயிடுறாங்க. இந்த பஸ் வந்து இங்கேருந்து இந்த லேன்லேருந்து மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்ஃபர்மேஷன் வந்து கரெக்டாக வந்து சொல்லிடுறாங்க. இந்த டைமுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பஸ் வந்து மூவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு அந்தந்த டைமுக்கு வந்து கரெக்டாக போயிடுறாங்க. உள்ளே வந்துட்டு நிறைய ஷாப்ஸ் வந்து இப்போதைக்கு இல்லை, கொஞ்சம் ஷாப் தான் வந்து ஓப்பனில் இருந்தது. ஒரு ரெண்டு மூணு ஷாப் தான் வந்துட்டு இந்த டைமில் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் எல்லா ஷாப்புமே ஓப்பன் பண்ணிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்தந்த லேனில் வந்துட்டு இந்த பஸ் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு லேனுக்கு வந்து அலாட் பண்ணி தனித்தனியாக விட்டுருக்காங்க. ஸோ அதனால் வந்து அந்தந்த லேனில் வந்துட்டு அந்தந்த பஸ்லாம் வந்துட்டு செப்ரேட் செப்ரேட்டாக நின்றுட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து வெளியே போகிற வழி பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்குது ஃபுல்லாக. இந்த டிசைன் பேட்டர்ன் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சூப்பரான ஒரு பேட்டர்னில் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த கலர் காம்பினேஷன் ப்ளஸ் அந்த டிசைன் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து மேட்ச் ஆகிருந்தது. இந்த மாதிரி வந்து போர்டு வந்து ஃபுல்லாக வந்து எல்லா இடத்துலையுமே வச்சுருக்காங்க. ஸோ வந்து யாருமே வந்து கஷ்டப்பட மாட்டாங்க. இந்த இந்த சைடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் இருக்குது. அப்படி தெரியாமல் இருந்தால் கூட அங்கே கைட் பண்ணுறதுக்கு செக்யூரிட்டிலேருந்து எல்லாருமே இருக்காங்க. ஸோ அதனால் எந்த ப்ராப்ளமே இருக்காது. இந்த மாதிரி வந்துட்டு வேன் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. யாருக்காவது கஷ்டமாக இருந்ததுன்னா வந்துட்டு அங்கே ஆட்டோ அந்த மினி வேன் மாதிரி இருக்குது. அந்த வேனில் வந்து உள்ளே பஸ் ஸ்டாண்ட்குள்ளேயே வந்து எடுத்துகிட்டு வந்து விட்டுறாங்க நமக்கு. ஸோ வந்து என்ட்ரன்ஸில் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது ஃபுல்லாகவே வந்துட்டு. சில எம்டிசி பஸ்ஸும் அதுக்கப்புறமா மினி பஸ்ஸும் வந்துட்டு இந்த வழியாக தான் வந்துட்டு நமக்கு வெளியே போகுது. சில பஸ் மட்டும்தான் வந்துட்டு இந்த மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக வந்துட்டு வெளியே போக அலோவ் பண்ணியிருக்காங்க. எஸ்சிடிசி பஸ்ஸு அந்த பஸ்லாம் வந்து அவுட்டர் சைடில் தான் வந்துட்டு வெளியே போகுது. இந்த வியூ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். ரைட் சைடில் வந்து சூப்பராக வந்துட்டு அந்த லைட் செட்டிங்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இங்கேயே வந்துட்டு பைக் பார்க்கிங் எல்லாமே வந்துட்டு இருக்குது. ரைட் சைடில் வந்துட்டு கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா வந்துட்டு அண்டர் கிரவுண்ட் பைக் பார்க்கிங் வந்து கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி வந்து ரைட் சைட் வியூ பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் வெளியே போகும்போது பார்த்திங்கன்னா வந்துட்டு உள்ளே வர்றதுக்கு வந்து யாராவது கஷ்டப்பட்டாங்கன்னா வந்துட்டு அவங்கள வந்து உள்ளே கூட்டிகிட்டு வர்றதுக்காக வந்துட்டு இந்த மாதிரி வந்து மினி வேன் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஆட்டோவில் வந்துட்டு எல்லாரையும் வந்து ஃப்ரீயாக வந்து கூட்டிகிட்டு வந்து உள்ளே விட்டுறாங்க. ஸோ அதனால் வாக்கபிளுக்கு வந்து எந்த ப்ராப்ளமே இல்லை. எப் அடிக்கடி வந்துட்டு அந்த வேன் வந்து எடுத்துகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா லைனாக வந்து எடுத்துகிட்டே இருக்காங்க. இதுதான் வந்து கிளாம்பாக்கம் நியூ பஸ் ஸ்டாண்டோட ரிவ்யூ. பஸ் ஸ்டாண்ட் வந்து கன்ஸ்ட்ரக்ட் ஆகி இது வரைக்கும் வந்து வெல் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து எல்லாமே வந்து கரெக்டான டைமுக்கு சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ இந்த பஸ் ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் எந்த ப்ராப்ளமே இல்லை. ரொம்ப சூப்பரான ஒரு பஸ் ஸ்டாண்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொடுக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.